Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, தெரியாது என்பதே மிகப்பெரிய ஞானம். ஒரு முறை பகவான் ரமண மகர்ஷி கிட்ட பலரும் ஆன்மீக சம்பந்தமான பல சந்தேகங்களை கேட்டுக்கொண்டிருந்தாங்க. ரமண மகர்ஷியும் ஒவ்வொன்றாக விளக்கினார். சந்தேகம் தீர்த்த மகிழ்ச்சியில எல்லாருமே அங்கிருந்து கிளம்பி சென்றாங்க. ஆனா ஒரே ஒரு பக்தர் மட்டும் தயங்கி தயங்கி அங்கேயே நின்று கொண்டிருந்தார். அவர் அதிகம் படிப்பறிவில்லாதவர். அதனால மிகுந்த கவலையுடன் ரமண மகர்ஷி அருகில் வந்து, பகவானே, ஒவ்வொருவரும் ஏதேதோ கேள்விகள்லாம் கேட்குறாங்க, நீங்களும் சளைக்காமல் எல்லாருக்குமே பதில் சொல்லிட்டே இருக்கீங்க. ஆனா பகவானே, எனக்கு எதுவுமே தெரியாது. என்ன கேள்விகள் கேட்பது அப்படின்றது கூட எனக்கு தெரியாது. என்னை போன்ற பாமரர்கள் ஞானம் பெறுவது எப்படி, முக்தி அடைவது எப்படி அப்படின்னு கண்ணீர் மல்க கேட்டாரு. இதை கேட்டதும் ரமண மகரிஷிக்கு கண்கள்லாம் கலங்கிருச்சு. வாஞ்சையோட அந்த பக்தரை பார்த்த ரமண மகரிஷி, ஏன் இப்படி நீங்களாக எதையாவது நினைத்து குழப்பிக் கொள்றீங்க? அவங்க அவங்களுக்கு பல விஷயங்கள்ல குழப்பங்கள் இருந்தது, சந்தேகங்கள் இருந்தது. அதை பத்தி என்கிட்ட கேள்வி கேட்டாங்க, நான் பதில் சொன்னேன். உங்களுக்கு அந்த மாதிரி எந்த குழப்பமுமே இல்லையே. தனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ற உணர்வு தான் உண்மையிலேயே மிகப்பெரிய ஞானம். இதை விட வேற என்ன வேணும்? எல்லாவற்றையும் ஈசன் பொறுப்பில் விட்டு விட்டு பற்றில்லாமல் உங்க கடமைகளை நீங்க செய்து வாங்க, உங்களுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு ரமண மகரிஷி. பக்தரும் மகிழ்ச்சியோட அந்த இடத்தை விட்டு கிளம்பி சென்றார். இறைவன் கூறியபடி அவர் காட்டிய வழிப்படி வாழ்க்கையை அமைத்து கொண்டாலே நம்முடைய மனங்களில் ஆயிரம் ஆயிரம் அமைதி பூக்கள் பூக்கும். இதே மாதிரியான ஒரு சம்பவம் உலக தத்துவ ஞானி சாக்ரடீஸ் வாழ்க்கையிலையும் நடந்தது. ஒரு மனிதன் ஒரு முறை சிறந்த தத்துவ ஞானியான சாக்ரடீஸ் கிட்ட வந்து, நான் எப்படி ஞானத்தை அடைய முடியும் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு சாக்ரடீஸ் அவரை ஒரு ஆற்றின் அருகே அழைத்து சென்று அவரோட தலையை தண்ணீர்ல மூழ்கடிச்சாரு. அந்த பையன் மூச்சு திணற ஆரம்பிச்சான். அவர் காற்றை மோசமாக விரும்பினார். சாக்ரடீஸ் அவரை விடுவித்தார். அந்த பையன் அமைதி அடைந்ததும் சாக்ரடீஸ் அவர்கிட்ட, உன் தலை தண்ணீருக்குள் அடியில் மூழ்கி இருக்கும் போது நீ விரும்பாத ஒன்று என்ன அப்படின்னு கேட்டாரு. பையன் உடனடியாக வெளிப்படையான காற்று அப்படின்னு பதில சொன்னாரு. அப்போது சாக்ரடீஸ் சொன்ன பதில், உன் தலை தண்ணீருக்கு அடியில் மூழ்கி இருக்கும் போது காற்றின் மீதான உன் ஆசை எவ்வளவு வலுவாக இருக்கிறதோ அப்போது நீ அதை பெறுவாய் அப்படின்னு பதிலளிச்சாரு. நமக்கு எதுவுமே தெரியாது என்ற நிலையை நம்ம உணரும் போதே ஞானத்திற்கான வழியில நம்ம பயணப்பட ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.